டபுள் என்ஜின் டபுள் என்ஜின் அதுதான் இந்த நாட்டுக்கு நல்ல என்ஜின்ங்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச அந்த என்ஜின் என்னைக்குமே வேலை செய்ய அது என்ஜினா தான் இருக்கு ரிப்பேர் மாடல் என்ஜினா தான் இருக்கு நான் சொன்னது போல டெபக்கல் என்ஜினா தான் இருக்கு தேராத என்ஜினாகத்தான் இருக்கிறது நான் பத்தாயிரம் கொடுக்கறேன் எட்டாயிரம் கொடுக்கறேன் ரெண்டாயிரம் கொடுக்கறேன் பேரை மாத்தி குல விளக்கு திட்டம் சொல்லலாம் என்ன விளக்கு திட்டமா இருந்தாலும் ஒன்னும் வராதுன்னு தெரியும் வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற இந்த மாநாட்டை இரண்டாவது மாநாடாக தஞ்சை தரணியிலே நடத்தக்கூடிய வாய்ப்பை நம்முடைய முதல்வர் கழக தலைவர் அண்ணன் அவர்கள் நமக்கு அளித்திருக்கிறார்கள் இதற்கு முன்னால் கொங்கு மண்டலத்திலே இதே போல ஒரு மாநாடு நடைபெற்றது அந்த மாநாட்டின் எழுச்சி அதை மிஞ்சக்கூடிய அளவிற்கு எழுச்சியோடு தஞ்சாவூர்னா என்ன யாருக்கும் குறைந்தவர்கள் இல்லை எல்லாரையும் தாண்டி நிற்கக்கூடியவர்கள் என்று காட்டக்கூடிய அளவிற்கு எழுச்சியோடும் அதே ஆர்வத்தோடும் இங்கே இந்த மாநாட்டை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் இங்கே பல பேர் பல கனவுகளோடு பல்வேறு திசைகளில் இருந்து தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் உள்ளூர்ல இருந்தும் சில பேர் படையெடுத்துட்டு இருக்காங்க சரி நமக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா பார்க்கலாம் என்று ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கூட்டம் அவர்களுக்கு பாடம் சொல்லி தந்திருக்கும் இது தளபதியின் படை நம்முடைய முதலமைச்சரின் படை நம்முடைய கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய படை இது வேறு எங்கேயோ எந்த பக்கமும் திரும்பாது இது இங்கே மட்டும்தான் வரும் கூடும் ஓட்டு போடும் ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் தெளிவானவர்கள் எங்க கை தட்டணும் எங்க பார்க்கணும் எங்க விலகி இருக்கணும் எந்த பக்கமே போகாம இருக்கணும் அப்படின்னு தெரியும் அதை விட புத்திசாலிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வாய்ஸ் விட விட்டு ஆட்சி நடத்த முடியாதுன்னு தெரியும் அவங்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் மட்டும்தான் பெண்களுக்கான ஆட்சி பெண்களை முன்னேற்றக்கூடிய ஆட்சி பெண்களின் எதிர்காலத்தை பற்றி அக்கறை இருக்கக்கூடிய ஆட்சியை நடத்த முடியும் என்று அவர்களுக்கு தெரியும் யாரையும் நம்பி ஏமாந்து போகக்கூடியவர்கள் இல்லை தமிழ் பெண்கள் யாரால கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியும்னு அவங்களுக்கு தெரியும் யார் வேணாலும் சொல்லலாம் நான் பத்தாயிரம் கொடுக்கிறேன் ரெண்டாயிரம் கொடுக்கிறேன் பேரை மாத்தி குல விளக்கு திட்டம்னு சொல்லலாம் என்ன விளக்கு திட்டமா இருந்தாலும் ஒன்னும் வராதுன்னு தெரியும் ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஸ்கூட்டி கொடுக்குறேன்னு நாங்க வந்துதா வரல அதே போல குலவிளக்கும் வீட்டுக்கு வராது என்று தெரியும் ஆனால் உங்கள் மகளிர் உரிமை தொகை ஒவ்வொரு மாதமும் உங்கள் வீடு கதவுகளை தட்டி வரும் என்று தெரியும் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட அன்றே விடியல் பயணத்திற்கு கையெழுத்திட கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மட்டும்தான் என்று தெரியும் நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கணும் பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்து நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நடத்தக்கூடிய நடத்த முடியும் என்று காட்டக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மட்டும்தான் அதனால தெளிவாக நம்முடைய பெண்கள் உணர்ந்திருக்கிறார்கள் அதனால எந்த பக்கமும் திரும்பி கூட பார்க்க அவங்க தயாராக இல்லை என்பதை இந்த மாநாடு பல கனவுகளோடு தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்க கூடியவர்களுக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தும் பத்தலைன்னா இன்னொரு மாநாடு கூட போட்டு காட்டுறோம் செய்து உங்க நேரத்தை வீணாக்காதீங்க அது மட்டும் இல்லை வரும் பொழுதெல்லாம் டபுள் என்ஜின் டபுள் என்ஜின் அதுதான் இந்த நாட்டுக்கு நல்ல என்ஜின் எனக்கு தெரிஞ்ச அந்த என்ஜின் என்னைக்குமே வேலை செய்ய அது என்ஜினா தான் இருக்கு ரிப்பேர் மாடல் என்ஜினா தான் இருக்கு நான் சொன்னது போல டெபக்கல் என்ஜினா தான் இருக்கு தேராத என்ஜினாகத்தான் இருக்கிறது ஏனென்றால் நம்முடைய திராவிட மாடல் என்ஜினை எடுத்துக் கொள்ளுங்கள் குஜராத்ல மொத்தம் மருத்துவக் கல்லூரிகள் அரசு மருத்துவக் கல்லூரிகள் என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஆறுதான் தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனைகள் ரெண்டாயிரத்துக்கு மேல இருக்கு அதற்கான படுக்கை வசதிகள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தை தொட்டுக் கொண்டிருக்கிறது உத்தரப்பிரதேசத்துல பார்த்தோம் கோவிட் நேரத்துல அங்க மக்களை வந்து மருத்துவமனைக்குள்ள அனுமதிக்க கூட முடியல வெளியில ஆட்டோலையும் வண்டியிலையும் டிராக்டர்லயும் படுத்து கிடந்தார்கள் ஒரு லட்சம் படுக்கை வசதிகள் மக்களுடைய ஆரோக்கியத்திற்காக நலனுக்காக சாதித்து காட்டி இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட என்ஜின் ஆட்சி அதே போல தமிழ்நாட்டில் தான் தொழில் வளர்ச்சி அதிகம் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் தொழிற்சாலைகளுக்கு மேல் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு அதுல உதை பேசும் பொழுது குறிப்பிட்டது போல அந்த தொழிற்சாலைகளில் வேலை செய்யறதுல நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் பெண்கள் தமிழ்நாடு தான் மின்னணு ஏற்றுமதியில் முதல் இடம் ஜவுளி ஏற்றுமதியில் முதல் இடம் இருப்பது தமிழ்நாடு வேற எந்த என்ஜினும் டபுள் என்ஜினும் இந்த சாதனை எல்லாம் செய்யவில்லை பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என்று தமிழ்நாட்டை பார்த்து சொல்கிறார்கள் நீங்க ஆட்சி செய்து கொண்டிருக்க கூடியதா டபுள் என்ஜின் ஆட்சிகளிலே அந்த தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக இருக்கிறது அதை தாண்டி சமூக மேம்பாட்டு குறியீடு சோசியல் ப்ராக்ரஸ் இண்டெக்ஸ் அது ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய அடிப்படை தேவைகள் தண்ணீர் காற்று வீடு அடிப்படை உரிமைகள் கல்வி போன்ற அடிப்படை உரிமைகள் உடல் ஹெல்த் இண்டிகேட்டர்ஸ் இது இது மக்களுடைய பாதுகாப்பு கருத்தை வெளியிட கூட வெளிப்படுத்தக்கூடிய உரிமை இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் சோசியல் ப்ரோக்ரெஸ் இண்டெக்ஸ் சமூக மேம்பாட்டு குறியீடு அதுல மிகப்பெரிய மாநிலங்களில முதலில் இருப்பது தமிழ்நாடு எல்லாத்தையும் சேர்த்து ஒருங்கிணைச்சாலும் முதல்ல இருக்கிறது தமிழ்நாடு பெரிய மாநிலங்களை கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா புதுச்சேரி கோவா போன்ற சின்ன சின்ன மாநிலங்கள் நமக்கு முன்னாடி இருக்கலாம் ஆனால் பெரிய மாநிலங்கள்ல முதல்ல இருக்கிறது தமிழ்நாடு தான் உங்களுடைய டபுள் என்ஜின் இருக்குல்ல உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் எல்லாம் அது எங்க வருது தெரியுமா முப்பது முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுன்னு இறங்கிக்கிட்டே போகுது இதுதான் டபுள் என்ஜின் செய்திருக்கக்கூடிய சாதனை அதே போல இங்க வந்து இருபத்தி மூணாம் தேதி இங்க வந்து உரையாற்றி எல்லாரையும் கேள்வி கேட்டுவிட்டு நம்முடைய பிரதமர் அவர்கள் சென்றிருக்கிறார்கள் அவர் குஜராத்தோடைய முதலமைச்சராக இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்திய ரூபாய்க்கு அமெரிக்க டாலர் ஐம்பத்தி ஆறு ரூபாய் கொடுத்தா ஒரு டாலர் வாங்க முடியும் அப்பொழுது என்ன சொன்னாரு ஏன் இந்திய பணத்தோட மதிப்பு இறங்கிக்கிட்டே போகுது நல்ல ஆட்சி நடக்கவில்லை நல்லவர்கள் கையிலே ஆட்சி இல்லை திறமையானவர்களிடம் ஆட்சி இல்லை நம்ம சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளை விட இந்தியா மோசமாக ஒரு நிலையிலே இருக்கிறது இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி தான் இதற்கு காரணம் என்றார் டெல்லியில ஒன்றிய அரசாங்கம் இவர்கள் நடத்தக்கூடிய ஆட்சி தான் இன்னைக்கு டாலரோடைய ஒரு டாலருக்கு எவ்வளவு ரூபாய் தெரியுமா நம்ம கொடுக்கணும் தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் டாலர் எதிரா இந்திய ரூபாயோட மதிப்பு ஏறி இருக்கா இறங்கி இருக்கா இறங்கி இருக்குல்ல அப்ப உங்களுடைய ஆட்சி இன்னும் மோசமாக இறங்கி இருக்கா இல்லையா தனியா ஆட்சி நடத்துற இடத்திலையும் ஒன்னும் பண்ணல அதே போல நீங்க நடத்தக்கூடிய ஒன்றிய அரசிலும் உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு மதிப்பீட்டாக இருக்கக்கூடிய அந்த டாலர் அமெரிக்கன் டாலருக்கு எதிராக இந்திய பணத்தோடைய மதிப்பு இறங்கிக் கொண்டே போகிறது இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எங்களை பார்த்து கேள்வி கேட்கிறீர்கள் எங்களை பார்த்து கேள்வி தொடுத்து இந்த ஆட்சியை மாற்றி காட்டுவேன் என்று சபதம் விடுகிறீர்கள் நான் ஒன்றை சொல்லுகிறேன் நீங்க எந்த கனவுல இங்க வந்து இறங்கினாலும் நிச்சயமாக சரியான பாடத்தை தமிழ் பெண்கள் உங்களுக்கு சொல்லி தருவார்கள் இது குடியரசு தினம் குடியரசு என்றால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி ரிப்பப்ளிக் ஆனா இங்க ஒருத்தர் இருக்காரு தமிழ்நாட்டில் அவருக்கு குடியரசுனா என்னன்னு தெரியாது ரிப்பப்ளிக்னா என்னன்னு தெரியாது கவர்னர் தெரியல முதலமைச்சர் அவர் ஏன் வந்து அவர்கிட்ட அவரை அழைச்சு அங்க பேச வைக்கிறாங்கன்னே எனக்கு தெரியல ஏன்னா வேற வழி இல்லை ஆனா உங்களுக்கு அங்க ஒருவேளை சட்டமன்றத்தில் பொழுது போகுதோ என்னமோ தெரியல எனக்கு ஆனா பொறுமையாக சகித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் வருகிறார் ஒவ்வொரு ஆண்டும் வருகிறார் அங்கே சட்டமன்றத்திலே வந்து அங்கே கொடுக்கப்படக்கூடிய வாசிக்க வேண்டிய தமிழ்நாடு பாலிசி நோட்ட படிக்க மாட்டார் படிக்க மாட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் இது சரியில்லை அது சரியில்லை தேசிய கீதத்தை பாடல ஏன் வராரு பாட மாட்டாங்கன்னு தெரியும் நான் வரலன்னு சொல்லலாம் ஒவ்வொரு ஆண்டும் அங்கே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் சொல்லுவதை செய்ய முடியாது என்று இந்த மக்களை இந்த நாட்டின் மக்களை அரசை தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய மக்களை ஒவ்வொரு ஆண்டும் அவமதித்துவிட்டு செல்லக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அதனாலதான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் அவர்கள் இத படிக்கவே வேண்டாம் கவர்னர்கள் இதை படிப்பதே வேண்டாம் அப்படின்னு சொல்லி மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று கான்ஸ்டியூஷனை தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள் நான் இன்னொரு தீர்மானத்தையும் நாம் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம் இந்த கவர்னரே வேண்டாம் இவர்களால் எந்த பயனும் இல்லை இதுதான் திராவிட முன்னேற்றக் கழகம் மிக நீண்ட நாட்களாக தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இந்த எழுநூறு கோடியே எத்தனையோ பிள்ளைகளுடைய படிப்பிற்கு அவர்கள் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு நாம் செலவழிக்க முடியும் ஆனால் ஒவ்வொரு ஆட்சியையும் பிஜேபி இல்லாத ஆட்சியையும் கஷ்டப்படுத்த வேண்டும் அந்த மாநிலத்தை சேர்ந்த மக்களை அசிங்கப்படுத்த வேண்டும் அவமானப்படுத்த வேண்டும் என்று இந்த கவர்னர் அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது பிரதமர் இங்கே இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் வந்தார் அதற்கு முன்பும் வந்தார் இனிமேல அடிக்கடி வருவார் உங்களுக்கு நல்லா தெரியும் நிறைய பேர் லீவ் விட்டா ஊருக்கு போவீங்க அது பேர் சம்மர் சீசன் வந்தால் சம்மர் லீவில் வெக்கேஷனுக்கு போவீங்க அதே போல் குளிர்காலத்தில் லீவ் விட்டாங்கன்னா விண்டர் ஹாலிடேஸ் விண்டர் வெக்கேஷனில் போவீங்க பொதுவாக வெளிநாடுகளில் தான் பயணம் செய்து கொண்டிருப்பார் இந்த எலெக்ஷன் சீசன்னு ஒன்று வருது இல்லை அப்ப அவருடைய விமானம் இந்தியாவில் திரும்பும் எந்த மாநிலத்தில் தேர்தல் நடக்கிறதோ அந்த மாநிலத்திலே இறங்கும் அதனால் நம்முடைய பிரதமர் எலெக்ஷன் சீசனுக்கான ஒரு டூரிஸ்ட் பிரைம் மினிஸ்டர் தான் நம்முடைய பிரதமர் அதனால் அந்த டூரிஸ்ட் பிரைம் மினிஸ்டர் சமீபத்தில் இங்கே வந்தார் பேசினார் நாப்பத்தஞ்சு நிமிஷம் பேசினார் அந்த நாப்பத்தஞ்சு நிமிஷத்துல பல முறை முதலமைச்சருடைய பேரை சொன்னாரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெயரை சொன்னார் பல எதிர்க்கட்சிகளின் பெயரையெல்லாம் சொன்னார் ஆனால் ஒரே ஒரு கட்சியோடைய பெயரை மட்டும் சொல்லல அது அதிமுக மேடையிலேயே நிற்கிறார் எடப்பாடி பழனிசாமி நாற்பத்தி ஐந்து நிமிடம் பேசிய பிரதமர் அவருடைய கட்சியோடைய பேரை சொல்லவே இல்லை எங்களுக்கெல்லாம் என்ன கவலைன்னா உங்க பேரு சொல்லாத பேராவே போயிற போது தயவு செய்து ஜாக்கிரதையாக இருங்கள் அப்படி ஒரு கட்சியின் பெயரையே நிராகரிக்க கூடிய இடத்தில் நீங்கள் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் இப்பொழுது உங்களுடைய உங்களை ஆளாக்கிய இயக்கத்திற்கு கட்சிக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் பழனிசாமி அவர்களே மக்கள் நிச்சயமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எந்த காலகட்டத்திலும் உங்களை மன்னிக்க மாட்டார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பல முறை இங்கே வரப்போகிறார் பிரதமர் சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு வந்தார் என்றால் நன்றாக இருக்கும் நம்முடைய தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு தர வேண்டிய நிதி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல அதை எப்ப கொடுப்பாருன்னு சொல்லிட்டு வந்தார்னா நல்லா இருக்கும் அதே போல நமக்கு தர வேண்டிய ஹொசூர் விமான நிலையத்தை எப்பொழுது தந்துவிட்டு வருவார் என்று சொன்னால் நன்றாக இருக்கும் வெள்ள நிவாரணத்திற்காக முதலமைச்சர் கடிதம் எழுதி இருக்கிறார் பல முறை நிவாரண நிதி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் அதை எப்பொழுது தருவீர்கள் என்று சொல்லிவிட்டு வந்தீர்கள் என்றால் நன்றாக இருக்கும் முதலமைச்சர் அவர்கள் பல முறை இந்த கேள்வியை எழுப்பி இருக்கிறார்கள் டீலிமிடேஷன் வந்தா தமிழ்நாட்டுக்கு பாதிக்கும் இருக்குமா இருக்காதா எங்களுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறையுமா அப்படியே இருக்குமா என்று ஒரு பதிலை சொல்லுங்கள் என்று கேட்டார் இதுவரை பதில் இல்லை வரும்போது அதற்கு பதிலோடு வாருங்கள் பிரதமர் அவர்களே தமிழ் மீது திடீரென்று அக்கறை வந்தது போல் பேசுகிறீர்களே இதுவரைக்கும் சமஸ்கிருதத்துக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி செலவு செய்திருக்கிறீர்கள் ஒன்றாக்கிவிட்டு வாருங்கள் பிரதமர் அவர்களே தொடர்ந்து தமிழ்நாட்டின் திட்டங்களை நிறுத்த தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை நிறுத்திவிட்டு இங்கே சீசனுக்கு சீசன் வந்து இங்கே தேர்தல் பிரச்சாரம் மட்டும் செய்துவிட்டு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்துக் கொண்டே இருக்கக்கூடியவர்களோடு கூட்டணி கொண்டிருப்பவர்கள் யார் என்பதை தமிழ்நாட்டு பெண்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் யாருக்கும் இந்த தமிழ் மண்ணிலே இடம் இடமில்லை என்பதை நாம் காட்டுவோம் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரியும் ஒரு தேர்தல் பிரச்சார பீரங்கியாக ஒவ்வொரு வீடாக தேடி சென்று நம்முடைய சாதனைகளை சில புரியாதவர்கள் இருந்தால் அவர்களிடம் எடுத்து சொல்லுங்கள் அவர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாத்து கொள்ள சொல்லுங்கள் நன்றி வணக்கம்